சந்தேகப் பிசாசு. இந்த பெண்களை ஒரு விலாசு விளாசாமல் விடக்கூடாதென்று துள்ளி எழுந்தேன். என் ஆருயிர் நண்பன் மாசிலாமணி வந்து நின்ற அலங்கோலத்தை பார்த்ததும் அப்படி வந்தது ஆத்திரம் குமுறிக்கொண்டு. சினிமா படங்களில் வரும் கல்லூரி மாணவன் மாதிரி மடிப்பு கலையாத பளிச்சென்ற உடைகளை உடுத்திக் கொண்டு நாகரிகமாக பவனி வந்த அவன் மிளகாய் அரைத்த கையும் வெங்காயம் நறுக்கியதால் எரிச்சல் ஏற்பட்டு கண்ணீர் கசியும் கண்களும் கரி அப்பிய சட்டையும் எண்ணெய் வழிய முகமாக கன்றாவி கோலத்தில் சமையலறையிலிருந்து நேரே வந்து நிற்கும் அநியாயத்தை பார்க்க சகிக்கவில்லையே. அரும்பு மீசையின் அழகும் நேர் வகிடு முடியலங்காரமும் வாட்ட சாட்டமான உடம்பும் வளையாபதி நடையும் அந்த மாசிலாமணிதானா என்று இப்போது அடையாளம் கண்டு கொள்ளவே 5 நிமிடமாகிவிட்டதே. வாயில்லா பூச்சியான நண்பன் இப்படி வாட்டி வதைக்கப்படுகிறான். அப்பாவி சிநேகிதன் ஆட்டி வைக்கப்படுகிறான். பத்தரை மாட்டு தங்க கம்பி சித்திரவதை செய்யப்படுகிறான். இவ்வளவும் அவனுக்கு மனைவியாக வாய்த்து வந்த ஒரு பெண்ணால். இமாலய கொடுமை. எப்படி பொறுத்து கொள்ள முடியும் என்னால்? எனவே ஆவேசத்தோடு பேனாவை எடுத்தேன். மனோகராவில் சிவாஜி கணேசன் வாள் உருவிய வேகத்தில் எழுத ஆரம்பித்தேன் மாசிலாமணியின் பரிதாபக் கதையை. சென்ற மாதம் ஒரு சுபயோக சுபதின சுபவேளையில் சிரஞ்சீவி மாசிலாமணிக்கும் சௌபாக்கியவதி சீதாவுக்கும் திருமண வைபவம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. சும்மா சொல்லக்கூடாது, நல்ல லட்சணமான பெண்தான் சீதா. கொஞ்சம் வசதியுள்ள குடும்பம் என்றும் கேள்வி. படித்துமிருக்கிறாளாம் போதாதா? அதிர்ஷ்டக்காரனடா நீ என்று மாப்பிள்ளை கோலத்திலிருந்தவனை தட்டி கொடுத்து மகிழ்ச்சியை தெரிவித்துவிட்டு வந்தேன். மறுநாளே ஒரு லாரி சோகம் கண்ணிலும் ஒரு கப்பல் கவலை முகத்திலுமாக கண்ணெதிரில் வந்து நின்றான். மலரை காட்டிலும் மிருதுவானவள் பெண். கண்ணாடி பாத்திரம் போன்றது மனம். என்ன இப்படி ஒரு அவதிக்கு ஆளாயிருக்கிறாய் என்னடா மாசி என்று கேட்டேன். உன் வழவழா எல்லாம் கதை எழுதுற இடத்திலே வச்சுக்கடா என்று சீறினான் அவன். தொடர்ந்து அந்த விவகாரம் என்னவென்று அறிந்து கொள்ள ஆவல் மிக கொண்டேன். மாசிலாமணி சொன்னான், என் மனைவியின் சிநேகிதி ஒருத்தியாம். உயிருக்கு உயிரானவளாம். பொய் பேச மாட்டாளாம். அந்த ஹரிச்சந்திரி வைத்த நெருப்பு தாண்டா இப்ப குபுகுபுன்னு பற்றி எரியுது. கூரை வீடுதான் சுலபத்தில் பற்றி எரியும். ஆனால் இவன் குடியேறியது அடுக்குமாடி அல்லவா என்று எனக்கு மூளை குழம்பியது. அதை பொருட்படுத்தாமலே அவன் தொடர்ந்தான். அந்த வ.உ.சி வாசகசாலையில் கிராணி வேலை பார்க்கிற வசுந்தராங்கிற பொண்ணை காதலிச்சேனாம். காதல் கடிதம் எழுதினேனாம். இன்றைக்கு சாயந்தரம் சீதா கிட்ட அந்த செய்தியை சிநேகிதி சொன்னாளாம். இதை நேற்றே சொல்லியிருந்தால் எனக்கு திருமணம் நடந்திருக்காதுடா. அதற்கு மேல் பேச முடியாமல் தடுமாறினான்.
நண்பன் அழாத குறை. கண்கள் கலங்கி இரண்டு சொட்டு கண்ணீரும் உதிர்ந்துவிட்டது. ஐயோ பாவம். விவகாரம் விளங்கியது எனக்கு. என்னடா புத்தகம் படிக்கப் போறேன்னு வாசகசாலைக்கு அடிக்கடி போனதெல்லாம் இதுக்குதானா என்று முறைத்தேன். மாசிலாமணி பதறிப்போனான். என்னடா நீ கூட இதை உண்மைன்னு நினைச்சிட்டு நம்புறியா? நீ என்னை புரிஞ்சு வச்சுக்கிற லட்சணம் இவ்வளவுதானடா? அப்போ நீ வசுந்தராவை காதல் பண்ணலையா? இல்லவே இல்லடா. உன்கிட்ட எந்த அந்தரங்கத்தையாவது நான் மறைச்சிருக்கேனா இது வரைக்கும்? கிடையாது. இதை மட்டும் மறைப்பேனா? அப்புறானிடா நான் வாசகசாலைக்கு போவேனே தவிர அந்த வசுந்தரா கருப்பா செவப்பா கவனிச்சது கூட இல்லடா. குமரியா கிழவியான்னு கூட எனக்கு தெரியாதுடா. எல்லாமே கட்டுக்கதை தான்டா. பொய், கற்பனை, அக்கிரமம் என்றெல்லாம் பொரிந்து தள்ளினான். தலையில் அடித்து சத்தியம் பண்ண வேண்டிதானே என்றேன். இதோ அடிக்கிறேன்டா என்று கையை ஓங்கினான் நண்பன். சடாரென்று ஓங்கி சமாளித்தேனோ தலை தப்பியதோ எவ்வளவு வேகமாக கையை ஓங்கினான் மடையன். மடையா, என் தலையிலே அடிக்க சொன்ன? நீ அப்பாவி, ஊமை, தங்க கம்பி என்றுதான் நான் நம்புறேன். உன் மனைவி நம்பணுமேடா. அவ தலையில அடிச்சு சத்தியம் பண்ண வேண்டிதானே என்றேன். அடப்போடா நீ ஒருத்தன், கிட்ட நெருங்கவே பயமா இருக்குடா. எருமலை மாதிரி குமுறுறா, பாம்பு மாதிரி சீறுகிறாள். உண்மையை நானாகவே ஒப்புக்கொள்ளும் வரையில் பேசவே கூடாதான் என்றாள். ஓவென்று வாய்விட்டு அழத் தொடங்கினான். எனக்கும் அழுகை வந்துவிடும் போலிருந்தது. அப்படியானால் நீ சில தினங்களுக்கு நீ பேசாமல் இருந்து பார். அவள் மனசு தானாக இலகினாலும் இலகும் என்று ஒரு வழியாக சமாதானப்படுத்தி அவனை அனுப்பி வைத்தேன். அன்று முதல் மாசிலாமணி அன்றாடம் என்னிடம் வருவான். சீதாவின் மனசு இலகவே இல்லையாம். ஏன் மறைக்கிறீங்க? நடந்ததையெல்லாம் நடந்துச்சுன்னு ஒப்புக்கொள்ள போறீங்களா இல்லைங்களா? தினசரி சொல்வாளாம். நடக்காத கதை நடந்ததா எப்படிடா சொல்லுது? ஒப்புக்கொள்வதற்கு இதிலே உண்மை என்பது எங்கேடா இருக்கு என்று அழுதுவிட்டு போவான். இந்த விவகாரம் தீர வழி என்ன? இதில் நாம் எப்படி தலையிடுவது என்பது புரியாமல் நானும் குழம்பி போயிருந்தேன். ஒரு மாதம் ஆகிவிட்டது. நேற்று வேலைக்கு சென்று திரும்பியிருக்கிறான் மாசிலாமணி. மூஞ்சி உம்மென்றிருந்தாலும் மேசையில் சாப்பாடு தயாராயிருக்கும். இது வாடிக்கை. இன்று வழக்கம் போல் சீதாவின் முகம் உம்மென்று தான் இருக்கிறது. ஆனால் வாடிக்கைக்கு மாறாக மேஜை மீது காலியாயிருந்தது. இவனுக்கு அசுரவேக பசி. எனவே வெட்கத்தை விட்டு அடுப்பாங்கரைக்கு போய் பார்த்தான். அங்கே பாத்திரங்களெல்லாம் கழுவி சுத்தமாக காய வைக்கப்பட்டிருந்தன. வீட்டில் பூனை கூட வளர்க்கவில்லை. வளர்த்தால் அடுப்பின் மீது தூங்கிக் கொண்டிருக்கும். ஆண் பிள்ளை அல்லவா மாசிலாமணி? கோபம் கொப்பளித்து வந்தது. இன்றைக்கு சமையல் செய்யலையா என்று கேட்டான் மாசிலாமணி. உடனே வந்தது எதிரொலி. இல்லை. ஏன் இல்லை? இரண்டில் ஒன்று இன்று தெரியணும். இரண்டாவது ஒன்றாவது. எவளோ ஒருத்தி புழுகியதை நம்பிக்கிட்டு அடம்பிடிக்கிறாய். இது நல்லதில்லை. புழுகியதை நம்புவதற்கு குழந்தை இல்லை நான். எல்லாம் புரியும் எனக்கு. நீங்களாக ஒப்புக்கொள்கிற வரையில் வீட்டில் சமைக்க முடியாது. வேண்டுமானால் கடைக்கு போய் சாப்பிட்டுக் கொள்ளுங்கள்.
நான் பட்டினி கிடந்தே சாவேன். ஒரு கிளாஸ் தண்ணிகூடக் குடிக்க மாட்டேன். அசல் கண்ணகியின் வைராக்கியம் போலவே தோணியிருந்தது. ஒரு நிமிடம் அசந்தே போன மாசிலாமணி மறுநிமிடம் சிலிர்த்தெழுந்தான். அம்பு போலப் பாய்ந்தான் சமையற்கட்டுக்கு. அடுப்பைப் பற்றவைத்தான். அடுத்த 2 மணி நேரத்திற்குப் பிறகு சமையல் கட்டிலிருந்து மண்ணெண்ணெய் நாற்றமும் பானையில் சோறு அடிபிடித்துத் தீய்ந்த வாசனையும் கறி காய்களின் கருகல் மணமும் கதம்பமாகச் சேர்ந்து புகையோடு கலந்து புறப்பட்டு அந்தத் தெருவாசிகள் எல்லோரையும் திணறடித்தது. அவர்கள் திரண்டு வந்தாலும் வருவார்கள் என்று பயந்துதான் அப்படி எப்படியோ போட்டுவிட்டு என்னிடம் வந்து சேர்ந்தான். ஆரம்பத்தில் குறிப்பிட்ட அலங்கோலத்தோடு. நடந்த கதை இதுதான். கதை எதற்காகவெல்லாமோ எழுதுகிறார்கள். அதை எதற்காகவோ பத்திரிகையில் போடுகிறார்கள். ஆனால் நான் மாசிலாமணியின் இந்த சோகக் கதையை எழுதக் காரணம் அவனுடைய இல்வாழ்வில் நான் கொண்ட அக்கறைதான். அவன் மனைவியின் பிடிவாதம் தளர வேண்டும். தோழி சொன்னதை நம்பியது முட்டாள்தனம் என்று அவள் உணர வேண்டும். உணர்ந்து மாசிலாமணியிடம் மன்னிப்புக் கேட்டுக் கொள்ள வேண்டும். பிறகு அவர்கள் இன்பமாக வாழ வேண்டும். இந்த நோக்கத்தோடுதான் நான் கதையை எழுதத் தொடங்கினேன். கோபத்தோடு எழுத உட்கார்ந்தால் பெண்களே கல் நெஞ்சம் உள்ளவர்கள். வெகு எளிதில் அறிவை இழந்து விடுகிறவர்கள். பிடிவாத குணம் அவர்கள் கூடப் பிறந்தது. சந்தேகம் அவர்களுக்கு இயற்கை அள்ளிக் கொடுத்த சீதனம். பொறாமை அவர்களின் பரம்பரை சொத்து. உதாரணத்துக்கு ஒருத்தி என் நண்பனின் துணைவி சீதா என்று காரமணம் குணத்தோடு கதை எழுத ஆரம்பமாக்கியது. குற்றமற்ற ஓர் உத்தமனை சோக உருவமாக்கி, கவலையின் நிழலாக்கி, வேதனைத் தீயில் தள்ளி வேகவிட்டு வேடிக்கை பார்ப்பவள் ஒரு பெண் பிறவியா? அவளுக்கு இதயம் என்பதும் உண்டா? என்ற காரசாரமான கேள்விகளுக்கு கதை முடிந்தது. கதையின் பெயர் சந்தேகப் பிசாசு. பத்திரிகைக்கு அனுப்பிவிட்டு வருமோ வராதோ என்று சந்தேகத்தோடுதான் காத்துக் கொண்டிருந்தேன். மறு வாரமே பத்திரிகையில் வந்துவிட்டது. நான் எதிர்பார்த்தபடியே சீதாவும் அதைப் படித்துவிட்டாள். ஆசிரியருக்குக் கடிதங்கள் என்னும் பகுதியில் மறுவாரமே வெளிவந்த ஒரு கடிதமே சீதா அதைப் படித்துவிட்டாள் என்பதற்கான சான்று. சீதாவே எழுதியிருந்தாள் அக்கடிதத்தை. உங்கள் பத்திரிகையில் வந்த சந்தேகப் பிசாசு என்னும் கதையைப் படித்தேன். எங்கள் கதைதான் அது. அதை எழுதியவர் என் கணவருக்கு உயிருக்குயிரான நண்பராம். சந்தேகம், பொறாமை, பிடிவாதம், அறியாமை எல்லாம் பெண்களுக்கே சொந்தமானவை என்று சாடு சாடு என்று சாடியிருக்கிறார். அக்கதையில் சிரிப்புதான் வருகிறது.
உத்தம சிகாமணி என்று தன் நண்பரை உண்மையில் நம்பினாலும் சரி, அல்ல என்னை ஏமாற்றுவதற்காக எழுதியிருந்தாலும் சரி, எழுதியவருக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். வ. உ. சி. வாசகசாலைக்குப் போகும்போதெல்லாம் பல்லைக் காட்டுவதும் கண்ணைச் சிமிட்டுவதுமாக சேட்டை செய்ததால் காதலிப்பது போல் பாவனை செய்து வேடிக்கை காட்டியிருக்கிறாள் வசுந்தரா. என் கணவர் பைத்தியக்காரத்தனமாக அதை நம்பியதால் காதல் கடிதம் எழுதவும் ஆரம்பித்துவிட்டார் இன்றைய என் கணவர் வசுந்தராவுக்கு. அந்த வசுந்தரா என் கண்ணான தோழி என்ற விஷயம் தெரிந்ததும் என் கணவர் எல்லா செய்திகளையும் கக்கிவிட்டு அசட்டு விழி விழித்தார். எப்படியோ பிரச்னை தீர்ந்தது. இப்போது என் துணைவர் மெய்யாகவே ஒரு மாசில்லாமணி.